வணக்கம். 2000 கோடி லஞ்சம் கொடுத்து வசமாக சிக்கியிருக்கிறார் கௌதம் அதானி. அதுவும் இந்தியாவில் இல்லை, அமெரிக்காவில். அமெரிக்க அரசு வந்து குற்றஞ்சாட்டி பிடிவாரண்டு வரைக்கும் போட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். இந்த விவகாரத்தில் வழக்கத்துக்கு மாறாக திமுக மௌனம் சாதிக்கிறது. அதுவும் சாதாரண மௌனம் இல்லை, கள்ள மௌனம். எப்போதையும் விட அடக்கி வாசிக்கிறாங்க. டெல்லியில வந்து பார்லமெண்டத்தில் வந்து காங்கிரஸோட சேர்ந்துக்கிட்டு அதானியை கைது பண்ணணும் அப்படின்னு அங்க கூட்டத்தோட கோவிந்தா போடக்கூடிய திமுக தமிழ்நாட்டில் வாய் திறக்க மறுக்கிறது. ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ இது குறித்து எந்தவித அறிக்கையும் விடலை. இங்க முரசொலியில கட்டுரையா தீட்டுவாங்கல்ல, தீட்டு தீட்டுன்னு, எந்த கட்டுரையும் தீட்டலை, எந்த தலையங்கத்தையும் வடிக்கல. அப்ப இதுல வழக்கத்துக்கு மாறான, இயல்புக்கு மாறான ஒரு என்ன சொல்றது, ஒரு மிதவாத போக்கு திமுக கிட்ட இருக்கு. இந்த விவகாரம் குறித்து அண்ணன் சீமானவர்கள் வந்து அறிக்கை கொடுத்தாங்க. அதே போல ஐயா ராமதாசும் அறிக்கை கொடுத்தாங்க. ஐயா ராமதாஸ் கொடுத்த அறிக்கையில அதானிக்கும் திமுக அரசுக்குமான உறவு என்ன, அதானிய ஸ்டாலின் சந்தித்தார், எதற்காக சந்தித்தார் அப்படின்னு கேள்வி எழுப்பி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த ராமதாஸோட அறிக்கையை மையப்படுத்தி பத்திரிகையாளர்கள் வந்து ஐயா ஸ்டாலின்ட்ட கேள்வியை முன் வச்சாங்க. நீங்க வந்து அதானியை பார்த்ததா ராமதாஸ் சொல்றாரு அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ராமதாஸ் வந்து உண்மைக்கு புறம்பா பேசுறாரு அல்லது பச்சை பொய் சொல்றாரு, அவதூறு பரப்புறாரு அப்படின்னு அதை திட்டவட்டமாக அந்த நொடி பொழுதுல மறுத்திருக்க முடியும். இல்ல சந்திச்சோம், அந்த சந்திப்பு இதற்கானது அப்படின்னு தகுந்த விளக்கத்தையும் கொடுத்துருக்கலாம். ஒண்ணு மறுத்திருக்கலாம், அப்படி ஒரு சந்திப்பு நிகழவே இல்லைன்னு, இல்ல சந்திப்பு நிகழ்ந்தது உண்மை, அது இதற்கான சந்திப்புன்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கலாம். ஆனா ஸ்டாலின் வந்து ஆமான்னோ இல்லைன்னோ சொல்லாம கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல கேள்வியை ஏற்றுக்கொள்ளாது மொத்தமா கடந்து போறார். ராமதாஸுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு. அப்ப எது பேசு பொருளா இருந்திருக்கணும்? அதானி முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பு நிகழ்ந்ததா இல்லையா? அந்த ராமதாஸோட குற்றச்சாட்டோட பின்புலம் என்ன? இது குறித்து தான் தொலைக்காட்சிகள்ல வந்து விவாதங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கணும். அதானி ஸ்டாலின் சந்திப்பு உண்மையா இல்லையா, அந்த பின்புலம் என்ன, ராமதாஸ் வந்து சொல்வதோட பின்னணி என்ன இப்படின்னு கேட்டுக்கலாம். இங்க 3 லட்ச ரூபா சம்பளத்தை கொடுத்து ஒருத்தரை சரிபார்ப்பு குழு, ஃபேக்ட் செக் டீம் அப்படின்னு ஒன்று அமைச்சு வச்சிருக்காங்க. அந்த குழுவாவது அதானியும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலினும் சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒரு மறுப்பை கொடுத்துக்கலாம். இது எதுவுமே நிகழலை. பேச வேண்டியது கௌதம் அதானி முதலமைச்சர் ஸ்டாலினோட சந்திப்பு. ஆனா பேசுபொருளானது நடிகர் rajinikanth அண்ணன் seeman சந்திப்பு.
இதை பல தடவை நாம சத்யராஜ் கூட ஒரு படத்தை சொல்லுவார், விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லியே ஓஞ்சிரும் போல இருக்கேன். அந்த மாதிரி எத்தனை முறை விளக்கம் சொல்றது இல்லை. அதாவது இயல்பான ஒரு சந்திப்பு. கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குறாங்க, மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு கட்சி தொடங்குறப்ப வந்து அண்ணன் சீமானுக்கு அழைச்சு நான் உங்களை வந்து பார்க்கணும் விரும்புகிறேன், எங்க வரணும், கட்சி அலுவலகத்துக்கா இல்லை வீட்டுக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கமலஹாசன் ஐயாவே அண்ணன் சீமானுக்கு வந்து அழைப்புக்கு வர்றாங்க. அண்ணன் வந்து பெருந்தன்மையோட இல்லை இல்லை நீங்க இருங்க, நான் வந்து உங்களை பார்த்து வாழ்த்துறேன்னு சொல்லிட்டு அண்ணன் போய் பார்த்துட்டு வாழ்த்துட்டு வந்தாங்க. அதே போல விஜய் உடனான சந்திப்பு மிக அண்மையில ஒரு 4-5 மாதங்களுக்கு உள்ளா நடந்துச்சு. அண்ணன் கூட அதை வெளிப்படுத்தியிருந்தாங்க. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஐயா நல்லக்கண்ணோட சந்திப்பு. அந்த சந்திப்பு வந்து ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு மேலே நடந்துச்சு. 3 மணி நேரத்துக்கு மேலே நடந்துச்சு. வெளில பத்திரிகை சந்திப்பு கூட நிகழ்த்தினாங்க, எல்லாம் நடந்துச்சு. இந்த சந்திப்புகள் எல்லாம் பெரிய அளவில் பேசுபொருளாகலை, பெரிய அளவில் பேசப்படலை, ஒரு சர்ச்சையாகலாம் மாற்றப்படலை, அதை கூட்டணி கணக்கோடெல்லாம் பெருசாக முடிச்சு போடப்படலை. ஆனால் இந்த ரஜினிகாந்தோட தானே இது எதேச்சியானதுன்னா எப்படி சொல்றது, ஒரு ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. அந்த சந்திப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. அடுத்த நாளே வந்து புதிய தலைமுறை செய்தியாளர் வந்து அண்ணன் சீமான்கிட்ட போய் ஒளிவாங்கி நீட்டி கேள்வி எழுப்புறாரு. அவரை சங்கின்னு சொல்றாங்க, உங்களை பாஜகவோட பிடின்னு சொல்றாங்க, அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த சந்திப்பு அடிப்படையாக வச்சு நீங்க பாஜகவோட பிடிஎம் ஆயிட்டீங்க, நீங்க சங்கி ஆயிட்டீங்க என்பது போல முத்திரை குத்துவது போல ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விக்கு அண்ணன் பதில் சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவதூறு விமர்சனங்கள்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும், அதெல்லாம் வரக்கூடியதான்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்கல்ல, இந்த ஒரு சந்திப்பை வச்சே சங்கி அப்படின்னு அண்ணன் seeman மேல முத்திரை குத்துறாங்கல்ல, அதுக்கு விளக்கம் சொல்றப்ப சங்கினா நண்பன்னு ஒரு பொருளும் உண்டு அப்படின்னு சொல்றாரு. உடனடியா ஊடகங்கள்ல சங்கினா நண்பன் சொல்லிட்டாரு seeman அப்படின்னு. அது குறித்து நேத்து வந்து கோயம்புத்தூர் போறப்ப சென்னை வானூர்தி நிலையத்துல கேள்வி எழுப்புறாங்க. அதுல மிக தெளிவா அண்ணன் விளக்கம் கொடுத்துட்டாங்க. மிக தெளிவா தீர்க்கமாக யார் பார்த்தாலும் சரியா தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி உணர்றபடி ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. ஆனா செய்தி எப்படி கொண்டு போகப்படுதுன்னா, அதாவது சங்கினா நண்பன், திராவிடன் அப்படின்னா திருடன், seeman மீண்டும் பரபரப்பை பற்ற வைத்தார் அப்படின்னு கொண்டு போகப்படுது. இது வந்து திட்டமிட்ட ஊடக கட்டமைப்பு, திட்டமிட்ட ஊடக கருத்துருவாக்கம். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு மிதமிஞ்சிய அளவுல எதிர்ப்பு மேலோங்கி இருப்பதால இங்க எல்லா கட்சிகளும் வந்து பாஜக எதிர்ப்பை பேசுறாங்க. குறிப்பா அதிமுக உட்பட. அதிமுக பாஜகவோட உறவுல இருந்து கூட்டணியில இருந்து தேர்தலுக்கு முன்பாக உறவை முறிச்சுக்கிச்சு, எல்லாருக்கும் தெரியும். அப்படி தமிழ்நாட்டில் பாஜக வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதால எந்த கட்சியையும் சேற்ற வாரி பூசணும்னா உடனே பாஜக பிடிம்ன்றுவாங்க. அந்த வகையில naam tamilar கட்சி சமரசம் இல்லாம, விலை போகாம, பேரத்துக்கு அடிபணியாம தொடர்ச்சியா தனித்துவத்தோடு தன் பாதையில வந்து நடைபோட்டு கொண்டிருக்கு. தொடர்ச்சியா அந்த முத்திரை குத்துறாங்க. இப்ப இந்த ஒரு சந்திப்பை வச்சே முத்திரை குத்துறாங்க. அண்ணன் தெளிவா கேட்கிறாங்க, ஏவா வேலுவோட புத்தகம் கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற புத்தகம், அந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வுல ஐயா rajinikanth வந்து பங்கேற்கிறாங்க. அதே போல நாளை வெளியீட்டு விழா நிகழ்வு rajinikanth பங்கேற்கிறாங்க. அப்ப எல்லாம் சங்கியோட சந்திட்டாரு, இவரும் சங்கி ஆயிட்டாருன்னு ஏவா மேலையோ இல்ல ஸ்டாலின் மேலையோ எந்த முத்திரையும் விழல. அது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இது உண்மையிலேயே மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். வேட்டையன் படத்துக்கு வாழ்த்தறிக்கை கொடுத்ததால அதுக்கு வந்து அண்ணன்ட்ட rajinikanth பேசுறாரு. பேசுறப்ப சந்திக்க விரும்புறாரு. அவர் rajinikanth சந்திக்க விரும்பியதன் அடிப்படையில தான் அண்ணன் போய் சந்திக்கிறாங்க. அதுல ஐயா ரவீந்திரன் துரைசாமி வந்து ஆசி வாங்க போனார், பிறந்த நாளுக்கு ஆசி வாங்க போனார்னு ஒரு கலப்படம் இல்லாத பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விட்டாரு. ஏன் சொன்னாருன்னு நமக்கு தெரியல அப்படி சொல்லிவிட்டாரு. அது ஒரு பக்கம். இதுல இதை வச்சே திரும்ப திரும்ப வடிவமைக்கிறாங்க. அதாவது இந்த சந்திப்பை வச்சு எப்படி சங்கின முத்திரை குத்த முடியும்? நாம் தமிழர் கட்சியோட 14 ஆண்டு கால செயல்பாடு, குறிப்பா 10 ஆண்டு எடுத்துக்கோங்க, 2014, இப்ப 2024 நிற்கிறோம். 2014 பாஜக வந்துச்சு. இந்த 10 ஆண்டு காலத்துல பாஜக கொண்டு வந்த ஒரே ஒரு சட்டத்தையோ ஒரே ஒரு திட்டத்தையோ நாம் தமிழர் கட்சி ஆதரித்தது அப்படின்னு சொல்ல முடியுமா? பாஜக கொண்டு வந்த ஜிஎஸ்டியை மாநிலங்களவையில திமுக ஆதரிச்சு. என்ஐஏ தேசிய புலனாய்வு முகாமை, மாநில தன்னாட்சிக்கு எதிரான அதிகார குவிப்பை நோக்கமாக கொண்ட தேசிய புலனாய்வு முகாமை என்ஐஏவை மக்களவையில திமுக ஆதரிச்சிருக்கு. அதே போல பட்ஜெட் கொண்டு வந்தப்ப 2014 சமயத்துல ஐயா கருணாநிதியை வந்து இந்த பட்ஜெட்டை வந்து நேர்மறையா விமர்சிச்சிருக்காரு, நேர்மறையா சொல்லியிருக்காரு. இப்படி பாஜகவோடு இணக்கப்பாட்டோடு திமுக போன எண்ணற்ற புள்ளிகளை சொல்லலாம். இங்க வந்து ராமர் கோயில் கட்டலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கப்படுது நீதிமன்றத்தால. அந்த இடம் வந்து அவங்களுக்கு சொந்தம், ராமர் கோயில் கட்டி கொள்ளலாம்ங்கிற தீர்ப்பு. நிலம் யாருக்கு சொந்தம்ங்கிறதான் வழக்கு. ஆனா நிலம் யாருக்கு சொந்தம்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம ராமர் கோயில் கட்டலாம் அப்படிங்கிற ஒரு முன்மொழிவு வந்து நீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பை வரவேற்றதை ஐயா ஸ்டாலின். இது தீர்ப்பு தானே ஒழிய நீதி அல்ல என்று பேசிதான் நான் seeman. இப்படி நம்ம மதிப்பிட்டோம்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. யார் பாஜக பீச்சும் புத்தகம் மட்டும்னா சும்மா போடல, அவ்வளவு செய்திகள் இருக்கு. கடந்த காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் பாஜகவை எந்தெந்த இடங்கள்ல திமுக ஆதரிச்சு சமரசம் இல்லாம நாம் தமிழர் கட்சி எங்க நின்னுச்சுன்னு. இதே ஐயா rajinikanth ஐ வந்து வாய்ப்பா பயன்படுத்தி கொண்டு பாஜக நுழைய முற்பட்ட போது வலிமையாக எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் seeman. அன்னைக்கும் வாய்மூடி மௌனமாகின்றது திமுக. இல்ல நாம் எங்க சமரசம் பண்ணோம்? rajinikanth வந்து அரசியலுக்கு வர முயற்சி பண்றப்ப எதிர்த்தோம். அவர் அரசியலை விட்டு விலகிட்டார். இப்ப வந்து அவர் பாட்டுக்கு இருக்காரு, திரைத்துறையில இருக்காரு, திரைப்படங்கள் நடிக்கிறாரு, தன் வேலைகளை பார்க்கிறாரு. இப்ப இந்த சந்திப்புல என்ன அரசியல் சாயம் இருக்குது?
ஆனாலும் அரசியல் சாயம் பூசி இதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு காவி சாயம் பூசி எல்லாமே செய்றாங்க. சங்கின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. ராமாயணத்தை இந்தியில மொழிபெயர்த்த துளசிதாசர் அவர் என்ன சொல்றாருன்னா, நண்பன்கிற பொருள்பட இந்த சங்கிங்கிற சொல்லாடல பயன்படுத்துறார். அதே போல பாலி மொழியில சங்கிங்கிறதுக்கு இந்த பௌத்த சங்கத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற பொருளும் உண்டு. ஆனா இன்னைக்கு ஒரு 7 ஆண்டு 8 ஆண்டா வந்து சங்கி அப்படின்னா சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க என்கிற பொருள்பட பயன்படுத்தப்படுது. நாங்க என்ன சொல்றோம், நாங்க சங்கி இல்லைங்கிறோம், நாங்க சங்கி இல்லைன்னு சொல்றோம். அதனாலதான் அண்ணன் சீமானர்கள் வந்து செருப்படுத்து காட்டினாங்க. அப்ப சங்கி அப்படின்னு முத்திரை குத்துனதுக்கு தான் அண்ணா அவளை எதிர்வினை ஆட்டினாங்க. அதே சமயத்துல நீ சங்கின்னு சொல்றேன்னா, நீ இந்த சந்திப்பை வச்சு சங்கின்னு சொல்றேன்னா நான் நண்பன்னு புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையான சங்கிகள், உண்மையான சங்க பரிவார இயக்கத்தோடு தொடர்பு உள்ளவங்க யாருன்னு கேட்டா திமுக தான். உண்மையான சங்கியே திமுக தான் சொல்றாங்க. என்னையே சங்கின்னு சொல்றேன்னு கேட்கறாங்க. என்னையே சங்கின்னு சொல்ற அப்படின்னு கேட்கறத வந்து செய்தி ஆக்குறது இல்லை. திமுக தான் உண்மையான சங்கின்னு சொல்றதை செய்தி ஆக்குறது இல்லை. ஆனா சங்கின நண்பன் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு திரிபுவாதத்தை கட்டமைச்சு அதை ஊடகங்களை கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழர் கட்சி வந்து வலதுசாரி பக்கம் திரும்புது, சாயுது என்பது போல காமிப்பது. அப்புறம் இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கத்துல நேற்றைய தினம் வந்து விஜய் அவர்கள் வந்து அவரோட பனையூர் அலுவலகத்துல வச்சு இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பொருட்கள் கொடுத்தார். அது விமர்சனமாச்சு. நியாயமா பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கணும், இவர் என்ன கூப்பிட்டு வச்சு கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு விமர்சனமாச்சு. அந்த சமயத்துல ஒரு செய்தி போடப்படுது. என்னன்னா, நிவாரண பொருள் வாங்கிய ஒரு அம்மா விஜய் சொன்னதா அவங்க சொல்றாங்க. விஜய் சொல்லல, விஜய் சொன்னதா அவங்க சொல்றாங்க. விஜய் சொன்னதா அவங்க சொன்னதை பெரிய செய்தியா போடுறாங்க. அதை நேரடியா விஜய் சொன்னாரான்னு தெரியல, அதுக்கு எந்த உறுதிப்பாடும் இல்லை. ஆனா விஜய் சொன்னதா சொல்லி ஊடகங்கள் பரப்புது. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து திட்டவட்டமா சொல்றாங்க, என்னையே சங்கின்னு சொல்ற, சங்கின்னா பாஜகவோடு இணக்கமாக நெருக்கமாக மறைமுக உறவுல கள்ள உறவுல இருப்பது திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னையே சங்கின்னு சொல்ற, அவன் தான் உண்மையான சங்கிங்கிறாங்க. அது பேசு பொருளாகல. அப்ப எதை பேசு பொருளாக்கணும், எதை பேசு பொருள் ஆக்கக்கூடாது, எதை மறைக்கணும், எதை ஒழிக்கணுங்கிறதுல திட்டவட்டமான ஊடக அரசியல் இருக்கு. ஆனாலும் நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது மிக கனகச்சிதமாக தெளிவாக இருந்தது. அந்த ஒத்தை பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த ஒரு வாரமா உருட்டினாங்கல்ல, சங்கினா நண்பன் சொல்லிட்டார் சீமான் அப்படின்னு, அது எல்லாத்தையும் அண்ணன் சீமானர்கள் வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க.